பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகம் அதிகாரம் ஒன்று முன்னுரை வாழ்த்து நம் தந்தையாகிய கடவுளுக்கும் தெசலோனிக்க திருச்சொபைக்கு பவுலும் செல்வானும் திமோதேயும் எழுதுவது நம் தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவராம் ஏசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக புகழாரம் தீர்ப்பு நாள் சகோதர சகோதரிகளே உங்கள் பொருட்டு கடவுளுக்கு எப்பொழுதும் நன்றி செலுத்த நாங்கள் கடமைப்பட்டு உள்ளோம் ஆம் அவ்வாறு செய்வது ஏனெனில் நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை ஓங்கி வளருகின்றது நீங்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் செலுத்தும் அன்பு பெருகி வழிகிறது ஆகவேதான் நாங்கள் கடவுளின் சபைகளில் உங்களை குறித்து பெருமையாக பேசி வருகிறோம் உங்கள் துன்பங்களுக்கு இடையே நீங்கள் காட்டிய தன்மையையும் இன்னல்களுக்கு இடையே நீங்கள் கொண்டிருந்த மன உறுதியையும் நம்பிக்கையையும் முன்னிட்டு பெருமைப்படுகிறோம் இவை கடவுளின் தீர்ப்பு நீதியானது என்பதற்கு அறிகுறியாக அமைகின்றன இவை அனைத்தின் விளைவாக நீங்கள் இறை ஆட்சிக்கு தகுதியுள்ளவர்கள் ஆவீர்கள் இந்த ஆட்சிக்காகவே நீங்கள் துன்புறுகிறீர்கள் ஏனெனில் உங்களை துன்புறுத்துகிறவர்களுக்கு துன்பத்தையும் உங்களுக்கு துயர் நீக்கி அமைதியையும் எங்களோடு கைமாறாக அளிப்பது கடவுளுடைய நீதி என்றோ நம் ஆண்டவர் இயேசு வல்லமையுள்ள தம் தூதரோடு வாலிலிருந்து வெளிப்படும்போது இப்படி நிகழும் அப்பொழுது அவர் பிளம்பின் நடுவே தோன்றி கடவுளை அறியாதவர்களையும் நம் ஆண்டவர் இயேசுவைப் பற்றிய நற்செய்தியை ஏற்காதவர்களையும் தண்டிப்பார் இவர்கள் ஆண்டவருடைய சீர்மிகு மாட்சியை காண இயலாது அவருடைய திருமுன்னிலிருந்து அகற்றப்பட்டு முடிவில்லாத அழிவை தண்டனையாக பெறுவர் அந்நாளில் அவர் வரும் பொழுது இறை மக்கள் அவரை போற்றி புகழ்வர் நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் வியந்து போற்றுவர் நாங்கள் உங்களுக்கு அளித்த சான்றை நம்பி ஏற்றதினால் நீங்களும் அவ்வாறு செய்வீர்கள் இதற்காகத்தான் நாங்கள் உங்களுக்காக என்றும் இறைவனிடம் வேண்டுகிறோம் நம் கடவுள் தாம் விடுத்த அழைப்புக்கு உங்களை தகுதியுள்ளவராக்குவராக உங்கள் நல்லெண்ணம் ஒவ்வொன்றையும் நம்பிக்கையால் தூண்டப்படும் ஒவ்வொரு செயலையும் தம் வல்லமையால் நிறைவுற செய்வாராக இவ்வாறு நம் கடவுளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அளிக்கும் அருளுக்கு ஏற்ப உங்களால் நம் ஆண்டவராகிய இயேசுவின் பெயருக்கும் அவரால் உங்களுக்கும் மேன்மை உண்டாகுக ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி